Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா கோவை மதுக்கரை தாலுக்காவில் செட்டிபாளையம் வில்லேஜில் 1 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. போத்தனூர் செட்டிபாளையம்ங்க. அதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இதான் லேண்டுங்க. பாருங்கள், நம்ம லேண்டை சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா வீடு இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா லே அவுட் போகிறதுக்கு சூட்டபிள் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, வேர் ஹவுஸ்க்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. நம்ம லேண்டுலேருந்து பார்த்திங்கன்னா மலுமச்சம்பட்டி வந்து ரொம்ப பக்கமாக வருங்க. சூப்பரான ஏரியாவில் 1 ஏக்கர் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. இதுமோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 1,80,00,000 சொல்கிறாங்க. கரெக்டாக 1 ஏக்கராங்க. மொத்த விலை 1.80 கேட்குறாங்க. 1,80,00,000ங்க. பாருங்க, ப்ராப்பர்ட்டி நல்லா இருக்குங்க. இந்த ஏரியாவில் வந்து வாங்கணும்னு பார்க்குறவங்க கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து வாங்கலாமுங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. டாக்குமெண்டெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. நம்ம லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோடு அக்சஸ் நல்லாவே இருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கம்ங்க. இந்த ஏரியாவில் வந்து நிறையா பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஐடியா இருந்தால் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வாங்குங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இதை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 9943967293ங்க.